ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விலாக் தான். Pollachi to Kovai, sorry Kovai to Pollachi. அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கிட்ஸுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சுங்க. அதனால் சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். உக்கடத்துலேருந்து பஸ் ஏறியாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா புட்டுவிக்கி ரோடு. இந்த இடத்துல வந்துட்டு குளத்தையெல்லாம் சூப்பராக சீரமைச்சு சுற்றியும் வந்து மரம் செடி கொடின்னு வச்சுட்டு வாக்கிங் போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்கங்க. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல வாக்கிங் போக கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணன்ட்டு வந்துடுவாங்க. இந்த இடத்துல நிறைய ஸ்டாச்சூஸ் வச்சுருந்தாங்க. போன வாரம் நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாச்சூஸ் எதுவுமே ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கு. நம்ம அம்மா வீட்டிலேருந்து திரும்பி வந்தோடனையும் மறுபடியும் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குங்க, பொங்காளியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோவில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் கடைகளே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கோ குட்டி குட்டியாக ஒரு கடைகளெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பூக்கடை, ஏதாவது வளையல் வாங்குறது அந்த மாதிரி. நியூ இயர் அப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த கோவிலுக்கு வந்துடுவோம். சின்ன கோவில் தான், ஒரு அம்மன் கோவில். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே சித்த நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இந்த திருவள்ளுவர் சிலையை பற்றி சொன்னீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களால் இந்த திருவள்ளுவர் சிலையை வந்து பண்ணியிருக்காங்க. காங்கா சாங்கா அ ஐ இ இந்த மாதிரி எல்லா எழுத்துக்களையும் வச்சுமே இந்த திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலையை வந்து பண்ணியிருக்காங்க. இதை சுற்றியும் ஒரு குட்டி குளம் மாதிரி வச்சு அதுக்கு சென்டரில் வந்து திருவள்ளுவர் சிலை வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்துட்டு அது நடந்து போகிற மாதிரி சுற்றியும் வந்து வழியும் பண்ணி விட்டுருக்காங்க. ஒரு வழியாக நம்ம வந்து பொள்ளாச்சியில் வந்து இறங்கியாச்சு. பொள்ளாச்சியில் இறங்கிட்டு நம்ம வந்து ஆனைமலை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மாறி போகணும். ஆனைமலை பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் ஏறி சீட்டு பிடிச்சாச்சு. நமக்கு விண்டோ சீட் கிடச்சிருச்சுங்க ஒரு வழியாக. ஓரத்தில் வந்துட்டு நம்ம மரம் செடி கொடின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த இடத்துல ஒரு சினிமா தியேட்டர் இருந்ததுங்க. அதை எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாமே குட்டி குட்டி கடைகள், சைட்டு அந்த மாதிரி போட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்ஸ் இருக்கும். வீட்டில் எல்லாம் டிவிங்க அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கவே மாட்டாங்க. இங்கெல்லாம் மோஸ்ட்லி நம்ம வந்து சினிமாவோ இல்லை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம வெளியில் தான் வரணும். ரெண்டு பக்கமுமே புளிய மரம் வச்சு ரோடே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில புளிய மரங்களெல்லாம் வெட்டிட்டு அந்த இடத்துல வந்துட்டு சைட் மாதிரி போட்டுட்டாங்கங்க. இது வந்து ஆறு. இந்த ஆறு வந்து எப்பவுமே வத்தவே வத்தாதுங்க. தண்ணி குறையும், அப்புறம் மறுபடியும் நிறைஞ்சிரும், மறுபடியும் குறையும், மறுபடியும் நிறைஞ்சிரும். அந்த மாதிரி இந்த ஆறில் தண்ணி இல்லைன்னு இருந்ததே இல்லை. நான் இதே ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன். நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆற்றுல தண்ணி இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது. ஒரு வழியாக நம்ம வந்து இறங்கிட்டோம் நம்ம பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம நடந்தோம்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கிட்டு நம்ம வீடு போக வரைக்குமே எந்த கடையுமே இருக்காதுங்க. ரெண்டு சைடும் சும்மா வீடுங்க, அப்புறம் இந்த மாதிரி டெய்லர் ஷாப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டீ ஷாப்பு, பேக்கரி அப்படின்னு நிறைய வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டா பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே வீடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டீ கடை பார்த்துட்டேன். அதில் ஒரு புது டீ கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த டீ ஷாப்பில் வந்து இறங்கி பப்ஸு, டீ, காளான் இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நடந்தால் போதும், நம்ம வீடு வந்துடும். இந்த போர்டை பற்றி சொல்லியே ஆகணும். இதை எங்கள் அப்பா வந்து உங்கள் சிந்தனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே வந்து இதில் வந்து தத்துவம் வந்து எழுதுவார். இது கூட நிறைய மேகசின்லாம் போட்டிருந்தாங்க இந்த போர்டை பற்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாத இதழ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு அப்பாவை வந்து கௌரவப்படுத்தியிருந்தாங்க. நிறைய சர்டிஃபிகேட்ஸு, மெடல், சா ஷால் அந்த மாதிரி கொடுத்து கௌரவப்படுத்திட்டாங்க. ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து வாசலுக்கு வந்து சிமெண்ட்டு போடலை, மண் தரை தான். அதனால் பசங்களுக்கு இந்த ஏரியா ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே இங்கே லீவ் விட்டால் இங்கே வந்துடுவாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.